மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டு இயல் ஒன்று கவிதை பேழை அழியா செல்வம் இந்த பகுதியில் உள்ள மதிப்பீட்டு வினாக்களை புத்தகத்திலேயே மிக மிக எளிமையான வடிவில் குறித்து படிக்கப் போகின்றோம். பக்கம் ஒன்று மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. இரண்டு, கல்வியைப் போல் டேஸ் செல்வம் வேறில்லை, கேடில்லாத செல்வம் வேறில்லை. மூன்று, வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய்த்து கூட்டல் ஈயின். நான்கு, கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கேடு கூட்டல் இல்லை. ஐந்து, எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை எவன் ஒருவன். குருவினா ஒன்று, கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்திகளை எழுதுக. இதற்கான விடை பக்கம் இரண்டுல இருக்கு. பக்கம் இரண்டு பாடலின் பொருள். இதுல கல்வியை செல்வம் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்பட முடியாது, ஒருவர் பெரும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது, மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. இது வரைக்கும் முதல் கொஸ்டின். அடுத்தது சிறுவினா, கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இதற்கான விடையும் பக்கம் இரண்டுல இருக்கு. பக்கம் இரண்டு பாடலின் பொருள். அதுல அந்த கல்வியை செல்வம் போல அந்த பொருள் முழுவதையும் நீங்க படிக்கணும்.